ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, துணை முதல்வர் பதவி என்று ஆசை வார்த்தைகள் கூறி தன்னை வீழ்த்திவிட முடியாது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியை அடுத்து திருபுவனையில் அம்பேத்கரின் முழு உருவ சிலையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் திறந்து வைத்து பேசினார். அப்போது சாதி ஒழிப்பு, சகோதரத்துவம், சமத்துவம், இடஒதுக்கீட்டை வெளிப்படையாக ஆதரிக்காத கட்சி ஒன்று இந்தியாவில் உண்டு என்றால் அது பாஜக தான் என்று குற்றம் சாட்டினார். வேங்கை வயல், கள்ளக்குறிச்சி, மேல்பாதி உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளில் திமுக அரசின் தமிழக காவல்துறையை கண்டித்து பல போராட்டங்களை நடத்தியுள்ளதாக தெரிவித்த திருமாவளவன், திமுகவோடு தொடர்ந்து பயணிப்பதையே பலர் கேலி பேசுகிறார்கள் என்றார். பாஜகவும் பாமகவும் இருக்கும் அணியில் ஒருபோதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இடம்பெறாது என்று திட்டவட்டமாக குறிப்பிட்ட அவர், கூட்டணி தர்மத்திற்காக தனக்காக திறந்து வைக்கப்பட்டிருந்த அதிமுக கதவை மூடியது போன்று விஜய் திறந்து வைத்திருந்த கதவையும் மூடியதாக கூறினார்.
அவர்கிட்ட சொன்னார், அண்ணன் நமக்கு இங்க வரல, ஆனாலும் அவர் மனசு நம்மோட இருக்கும். நாங்க நினைச்சிருந்தா இல்ல எங்களுக்கு விஜயோட போறது கூட கதவு திறந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த கதவையும் நான் மூடினேன். அதுதான் திருமாவளவன்.
ஆட்சியில் பங்கு, துணை முதல்வர் பதவி என்ற ஆசை வார்த்தைகளால் தன்னை வீழ்த்திவிட முடியாது என்றும் திருமாவளவன் தெரிவித்தார்.
அண்ணா திமுக நமக்கு பல தொகுதிகளை தருவதற்கு தயாராக இருக்கிறது. கூட்டணி அரசுக்கும் ஆட்சிக்கும் அது உடன்பட தயாராக இருக்கிறது. போனால் துணை முதலமைச்சரையும் கோரலாம், கூடுதலாக மூன்று நான்கு அமைச்சர் பதவிகளையும் பெறலாம். இப்படியெல்லாம் ஆசை காட்டிய சிலர் உண்டு. இந்த ஆசைகளால் திருமாவளவனை வீழ்த்திவிட முடியாது.